நாட்டில் தொடர்ந்து செயல்பட அரசாங்கத்தால் உரிமம் வழங்கப்பட்ட முதல் இரண்டு சமூக ஊடக சேவை வழங்குனர் அல்லது குறுந்தகவல் செயலி நிறுவனங்களாக டிக்டாக்கின் பைட் டான்ஸ் மற்றும் விசாட்டின் டென்சென்ட் திகழ்கின்றன. நேற்று தொடங்கி அமலுக்கு வந்துள்ள சமூக ஊடக ஒழுங்குமுறை மேலாண்மை விதிகளுக்கு விண்ணப்பித்துள்ள நான்கு நிறுவனங்களில் இந்த இரண்டு நிறுவனங்களும் அடங்கும். அடுத்து Telegram உரிமை பெறுவதற்காக கடைசி கட்டத்தில் உள்ளது. வெகு விரைவிலேயே அதற்கு உரிமம் கிடைத்துவிடும் என எம் சி எம் சி எனப்படும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் கூறியது. Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றின் தாய் நிறுவனமான மேத்தாவும் உரிமம் பெறும் முயற்சியில் இறங்கியுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்ததும் மேத்தாவுக்கும் உரிமம் வழங்கப்படும் என எம் சி எம் சி அறிக்கை ஒன்றில் கூறியது. இவ்வேளையில் எக்ஸ் தளமும் YouTube ஐ நிர்வகிக்கும் கூகுள் நிறுவனமும் இதுவரை எம் சி எம் சியிடம் விண்ணப்பிக்காமல் உள்ளன. அரசாங்கம் நிர்ணயித்துள்ள எட்டு லட்சம் பயனர்கள் வரையறையை எக்ஸ் தளம் பூர்த்தி செய்யவில்லை என்பதால் அது விண்ணப்பிக்காமல் இருக்கக்கூடும். என்றாலும் எக்ஸ் தள பயனர்களின் உண்மை எண்ணிக்கையை உறுதி செய்யும் பணிகளில் எம் சி எம் சி இறங்கியுள்ளது. கூகுளோ YouTube வீடியோ பகிர்வு குறித்த சில ஐயப்பாடுகளை எழுப்பியுள்ளது. எனவே அதனுடன் பேசி வருகிறோம் என எம் சி எம் சி தெரிவித்தது. சமூக ஊடகங்கள் தங்களின் செயலுக்கு தாங்களே பொறுப்பேற்பதை உறுதி செய்யும் இந்த உரிம விவகாரம் கடந்த ஆண்டு முதன்முறையாக முன்வைக்கப்பட்டது. இணைய மோசடி, பகடிவதை, ஆபாச உள்ளடக்க பகிர்வு என குற்றச்செயல்களுக்கு சமூக ஊடகங்கள் துணை போவதால் அரசாங்கம், குறிப்பாக தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாசில் பெரும் முயற்சி எடுத்திருந்தார். சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துவது என்பதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா என்ற கேள்வி அப்போது எழுந்தது. ஆனால் அது சாத்தியமே என்பது இந்த நான்கு நிறுவனங்கள் உரிமத்துக்கு விண்ணப்பித்துள்ளதன் மூலம் இன்று நிரூபணமாகியுள்ளது. அரசாங்கத்தின் இந்த தொடர் முயற்சிகளால் இந்த புத்தாண்டு தொடங்கி மலேசியர்களுக்கு இணையம் மேலும் பாதுகாப்பானதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. கோலாலம்பூரில் நேற்று முன்தினம் போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய பதின்ம வயது சிறார்களுக்கு தோப்பு கரணம் தண்டனையாக வழங்கப்பட்ட வீடியோக்கள் வைரலாகியுள்ளன. பதினான்கு வயது முதல் பதினேழு வயதிலான அந்த இருபத்தோரு பேரும் பிரேக் விளக்கு, மணி இல்லாத basikal lajak எனும் சைக்கிள்களை போட்டி போட்டுக்கொண்டு ஆபத்தான முறையில் சாலையில் ஓட்டிச் சென்றனர். எனினும் ஜலான் சுல்தான் அஸ்லான் ஷாவில் சாலை தடுப்பு சோதனையிலிருந்த போக்குவரத்து போலீசாரிடம் அவர்கள் சிக்கினர். உண்மையில் சைக்கிள்களுக்கு சீல் வைப்பது போன்று போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு தண்டனைகள் விதிக்கப்படலாம். ஆனால் சாலை விதிமுறைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் அச்சிறார்களுக்கு தோப்பு கரணம் மட்டுமே தண்டனையாக விதிக்கப்பட்டதாக கோலாலம்பூர் குற்றப்புலனாய்வு மற்றும் போக்குவரத்து அமலாக்கத்துறையின் தலைவர் முகமது ஜம்சூரி முகமது ஈசா தெரிவித்தார். இனிமேலும் அப்படி செய்யக்கூடாது என்றும் நேராக வீட்டுக்கு செல்லுமாறும் எச்சரிக்கை விடுத்து அவர்களை போலீஸ் அனுப்பி வைத்தது.
இளம் குற்றவாளிகளின் வயதை கருத்தில் கொண்டு போலீசார் தோப்புக்கரணம் போன்ற தண்டனையை வழங்கியதை சமூக வலைத்தளவாசிகள் பாராட்டி வருகின்றனர்.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival ஒன்றிலிருந்து ஐந்து ஜனவரி வரை ஏயான் பிக் குளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
Selangor Bandar சன்வேயில் pink fish புத்தாண்டு வரவேற்பு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு நால்வர் உயிரிழந்த சம்பவத்தை போலீஸ் விசாரித்து வருகிறது. இரண்டு ஆண்கள், இரண்டு பெண்கள் என நால்வரின் மரணம் குறித்து மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையம் நான்கு போலீஸ் புகார்களை செய்திருப்பதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஓமார் கான் சொன்னார். சவப்பரிசோதனை முடிந்துவிட்டது. இந்நிலையில் மரணத்திற்கான காரணம் ஆய்வுக்கூட அறிக்கை கிடைத்த பிறகே தெரிய வரும் என்றார் அவர். தொடக்க கட்ட விசாரணையில் அந்நால்வரின் உடல்களிலும் வெளிப்புற காயங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. தற்போதைக்கு திடீர் மரணமாக அச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் குற்ற அம்சங்களோ அல்லது நச்சுணவு பாதிப்போ இருப்பதற்கான சாத்தியங்களை ஆராய விசாரணைகள் தொடர்கின்றன. சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் இருப்பின் முன்வந்து விசாரணைக்கு உதவுமாறும் உசேன் ஒமார் கான் கேட்டுக்கொண்டார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள W W W dot Enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு இரண்டு எட்டு நான்கு ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜலான் குவாந்தான் பெக்கான் சாலையில் இரண்டு ஆடவர்களை கைது செய்த சம்பவத்தில் போலீஸ் தரப்பில் எந்த ஓர் அத்துமீறலும் நடக்கவில்லை. பெக்கான் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஜைடி மாட்சேன் அதனை தெளிவுபடுத்தியுள்ளார். உண்மையில் ஆப்ஸ்டெகா ஜெனாயா சோதனையின் போது இரவு ஒன்பது நாற்பது மணி வாக்கில் புரோடுவா எக்ஸியா காரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். காரிலிருந்த இருவரையும் சிறுநீர் பரிசோதனைக்கு உத்தரவிட்ட போது அவர்கள் போலீசாரை தள்ளிவிட்டு காருக்குள் புகுந்து தப்பியோட முயன்றனர். இதனால் இரண்டு போலீஸ்காரர்கள் கீழே விழுந்து சிராய்ப்பு காயங்களுக்கு ஆளாகினர். அதன்போது லேசாக கைகலப்பும் ஏற்பட்டது. எனினும் சந்தேக நபர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். அவர்களை கைது செய்ய குறைந்தபட்ச கடினத்தன்மையே பயன்படுத்தப்பட்டது. மற்றபடி வைரலானது போல் போலீசார் மூர்க்கத்தனமாக நடந்து கொள்ளவில்லை. எனவே போலீசாரின் கடமை குறித்து இது போன்ற தவறான தகவல்களை பகிர்வதை பொதுமக்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என முகமது ஜைடி கேட்டுக்கொண்டார். இதனிடையே கைதான இரண்டு ஆடவர்களும் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தது சிறுநீர் பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டதாக அவர் சொன்னார்.
அமெரிக்காவின் நியூ ஆர்லின்ஸ் நகரில் புத்தாண்டு வரவேற்பு கொண்டாட்டத்தின் போது அதிவேகமாக வந்த ட்ரக் லோரி கூட்டத்தில் புகுந்ததில் பத்து பேர் பலியாகினர். மேலும் முப்பது பேர் அதில் காயமடைந்தனர். பரபரப்பான பௌபன் சாலையில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. லாரியை ஓட்டி வந்து கூட்டத்தில் மோதிய ஓட்டுநர் பின்னர் கூட்டத்தினரை நோக்கி துப்பாக்கியாலும் சுட்டிருக்கிறார். தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த போலீசார் தாக்குதல்காரனை சுட்டுக் கொன்றனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட வேளை மீட்பு பணிகள் தொடர்கின்றன. இது ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கக்கூடும் என சந்தேகிக்கும் போலீசார் புலன் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கிளந்தானில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது வழி தவறி வந்ததாக நம்பப்படும் இரண்டு மீட்டர் நீள முதலை பாசிர் மாஸ் கம்போங் தால் துஜோ லோரோங் மஸ்ஜித் ஆற்று பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. எனினும் படத்தோடு அச்செய்தி வைரலானதை அடுத்து நேற்று காலை சம்பவ இடம் விரைந்த பாசிர் மாஸ் தீயணைப்பு மீட்புத்துறையின் கண்களுக்கு முதலை தென்படவில்லை. அப்பகுதியில் விரிவாக சோதனையிட்டும் முதலையை காணவில்லை. ஒருவேளை அது தப்பிச் சென்றிருக்கலாம் என பாசிர் மாஸ் தீயணைப்பு மீட்புத்துறையின் தலைவர் மாஸ் முகமது அஸ்மி ஹுசேன் கூறினார். இவ்விவகாரம் தற்போது வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தானின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. முதலை பிடிபடும் வரை கிராம மக்கள் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.